நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்காங்க. அந்த நேரத்துல முப்பதுக்கும் மேற்பட்டு இறந்திருக்காங்க. இந்த நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் இருந்தா கூட கரூருக்கு போய் தானே ஆகணும்.
அதை நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்றேன். தைரியத்தோடு ஒரு குழு போய் நின்று செருப்பு வீசுகிறது என்று சொன்னால் அது ட்ரெயின்டு கூலிப்படை. இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக எங்களுக்கு தெரியும், புரியுதாங்களா? நாங்களும் அரசியல் கட்சியில் தான் இருக்கிறோம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திமுகவுக்கு இந்த விஜயை பார்த்து ஏற்பட்டிருக்கிற பயம் இருக்கு இல்லைங்க, இவங்க விட்டா சொன்ன தப்பா போயுமே அந்த மாதிரி நடுங்குறாங்க. என்ன நடந்தாலும் இது அதுவா இருக்குமோ, பிஜேபி இதை பண்ணி இதை பண்ணிடுமோ.
விஜய் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா இருந்துட்டு வெளியிலே வராம இருக்கிறது சரிதானா?
ஆனால் என்னாலையுமே புரிஞ்சிக்க முடியாத விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க கேட்கறது விஜய்
இப்படி செய்யாத ஒரு ஆள் வந்து எப்படி தலைவனாக இருக்க முடியும்?
அது உண்மை. ஒரு தலைவனோடு நீங்கள் நிற்கிற போது அச்சம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன வந்தாலும் தயாரானினா தான் நீ இந்த இடத்துல போய் நிற்கணும். அது இல்லைங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரியுது.
இப்போ அதுவே இந்த இடத்துல திமுக கூட்டம் நடத்தியிருந்தா, பிற கட்சிகள் கூட்டம் நடத்தி இந்த மாதிரி பிரச்சனை வந்திருந்தா இதே போக்காத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக கடைபிடிச்சிருப்பீங்களா?
இல்ல
இதுல விஜய் தவறே செய்யலையா? பன்னெண்டு மணிக்கு வரக்கூடிய கூட்டத்துக்கு எட்டு மணிக்கு வந்தா அது தவறு கிடையாதா?
விஜய் வந்துட்டார், விஜய் லேட்டா வந்தார், விஜய் லேட்டா வந்தார். ஐயோ விஜய் லேட்டா வந்தார்னா அது தெரிஞ்ச விஷயம் தான், விசாரிக்கலாம்.
ஆதவ் அர்ஜுனா கண்மூடித்தனமான ஒரு ட்வீட்டை பண்றாரு.
இதெல்லாம் நீ பேசணும்னா அசிங்கமா போகும், தேவையில்லாத வேலைங்க. அடே இது என்ன, நீங்க ஜனநாயக நாட்டில் கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்களா, என்ன நடத்திட்டு இருக்கிறீங்க, நீங்க யார் நீங்க?
வணக்கம் நேயர்களே, அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நமது சிறப்பு விருந்தாளர் அதிமுக செய்தி தொடர்பு தலைவர், நமதம்மா நாளேட்டினுடைய ஆசிரியர் திருமிகு Kalyanasundaram அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்கூட்டியே தொடங்கிட்டாங்க. தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் இருக்கு. ஏன் இவ்வளவு சீக்கிரம் இந்த பிரச்சாரத்தை தொடங்கணும்? அதுக்கான முக்கியத்துவம் என்ன, அவசரம் என்ன?
இல்லை அது அவசரம் இல்லைங்க. ஒருவேளை நம்ம தொடங்காமல் இருந்திருந்தால் ஏன் வந்து தாமதமாக தொடங்கினாங்கிற கேள்வி கூட வந்திருக்கலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு திமுக அரசாங்கத்தால் அல்லல் பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு என்னென்ன இந்த நாலரை ஆண்டு காலத்தில் நாம் இழந்திருக்கிறோம், இந்த அரசாங்கத்தால் என்னென்ன வகையான துயரை பெற்றிருக்கிறோம் என்பதை நாங்கள் ஒரு முறை நினைவுபடுத்துவதும், அந்த மக்களை ஒரு நம்பிக்கை அந்த மக்களுக்கு கொடுக்கிறது. இந்த இந்த கொடுமைகளுக்கு தீர்வில்லையா என்று துடித்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி நம்பிக்கை கொடுத்து இன்னும் ஆறு மாத காலம்தான் ஆட்சி மாற்றம் நடைபெறவிருக்கிறது என்கிற உறுதியான நம்பிக்கை கொடுப்பதற்கான தேவை வந்துச்சு. அதுதான், அதனால தான் நாங்கள் உடனடியாக அந்த பயணம், இது தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்கினதா என்பதை தாண்டி இந்த மக்களுக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்குற பயணமாகத்தான் இந்த பயணத்தை பார்க்கணும். அதனால் நாங்கள் மக்கள்கிட்ட நம்பிக்கையை விதைச்சிருக்கிறோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை நிறைவு செய்திருக்கிறார். அந்த தொகுதிகளில் எல்லாமே வந்து ஒரு பெரிய நாங்கள் நம்பிக்கை கொடுப்பது என்பதை தாண்டி மக்களிடமிருந்து ஒரு பெரிய அந்த உற்சாகமும் நம்பிக்கையும் வெளிப்படுவதை பார்க்கிறோம். எனவே நாங்கள் அது காலம் ஏர்லின்னு நாங்கள் நினைக்கல, சரியான நேரம் தான்.
ஆனா திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, மீண்டும் மறுபடியும் திமுக தான் ரெண்டாவது முறையா ஆட்சிக்கு வரப்போகுது, அதை ஏற்கனவே கணிச்ச எடப்பாடி அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஏதாவது பண்ணி இந்த ஆட்சியை வர முடியாத தடுத்துட முடியுமா அப்படிங்கிறதுக்காக பயத்துல தான் சீக்கிரமா பிரச்சாரத்துக்கு போறாருங்கிற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
இது அது நகைப்புக்குரிய விஷயம் தாங்க. ஏன்னா ஒரு எதிர்கட்சியாக இருக்கிற கட்சி பிரச்சாரத்தை செய்ய தான் செய்யும்.
மக்கள் மத்தியில இந்த அதிருப்தி இருக்கு, அதை வந்து நாங்க வர்றோம் அப்படிங்கிற நம்பிக்கை விதைக்கணும்னு நீங்க தேர்தல் அறிவிச்சு முன்னாடி கூட பண்ணலாமே.
ஏன் அது உங்களுடன் ஸ்டாலின் இவ்வளோ நாள் இல்லாத ஸ்டாலின் இவ்வளோ நாள் யாரோடு இருந்தார்? ஏன் திடீர்னு இப்போ உங்களுடன் ஸ்டாலின்? புரியுதுங்களா? நீங்கள் உண்மையிலேயே சாதனை செய்திருந்தால், நாலரை ஆண்டு கால ஆட்சியில் சாதனை செய்திருந்தால் நீங்கள் இன்னும் காத்திருக்கலாமே. கடைசி ஒரு மாதத்திலே வந்து இந்த சாதனைகளை செய்தோம் என்று சொல்லலாமே. இன்றைக்கு கூட ஓரணியில் தமிழகம் என்று நீங்கள் திரட்டுகிறீர்கள் என்று சொன்னால் உங்கள் சாதனையை சொல்லியா திரட்டுறீங்க? போராடவான்னு கூப்பிடுறீங்க. எப்போ? நாலரை வருஷம் ஆட்சி முடிஞ்ச பிறகு. இப்போ தான் நீங்கள் ஓரணியிலேயே திரட்டுறீங்க. திரட்டி என்னைக்கு நீங்கள் போராடி என்னைக்கு எங்களுக்கு உரிமைகள் மீட்டு கொடுப்பீங்க? நாலரை வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ உங்களுடைய முழுமையான உங்களுடைய ஆட்சி தோல்வி அடைந்து விட்டது என்பது வெளிப்படையாக தெரிந்த பிறகு இதில் வந்து இதில் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அவருடைய பரப்புரை பயணம் தொடங்கப்பட்ட பிறகு திமுகவினுடைய அடித்தளமே ஆட்டம் கண்டு போயிருக்கிறது. ஏனென்றால் உளவுத்துறை அவர்களுக்கும் தானே கொடுக்கிறார்கள். அந்த பதட்டத்திலே நிறைய செயல்களை செய்கிறார்கள். அவையும் அவர்களுக்கு எதிராக போய் கொண்டிருக்கிறது.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம்லாம் மக்களுக்கான திட்டம் தானே, அரசாங்கமும் திட்டத்தை கொண்டு வர்றாங்க.
மக்களுக்கான திட்டம் தான் எப்போ கொண்டு வரணும்? இப்போ நாலரை வருஷம் முடிஞ்ச பிறகு உங்களுடன் ஸ்டாலின்னா நாலரை வருஷமா யாரோட ஸ்டாலின்னு கேள்வி வருமா வராதா? புரியுதானுங்களா? உங்களுடன் ஸ்டாலின் கொண்டு வந்து ஒரு ஃபார்மை கொடுத்தீங்க, உங்களுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னீங்க, எல்லாம் மக்களும் நம்பி ஏதாவது இனியாவது பண்ணுவாங்களா இந்த ஆறு மாதத்துலையும் எழுதி கொடுத்தாங்க. அதை கொண்டு ஆற்றுல விட்டுட்டு போயிட்டீங்க. சிவகங்கையில் பார்த்தா ஆற்றுல வந்துட்டு போயிட்டு இருக்குது அத்தனை அத்தனை ஆயிரம் ஃபார்மு. அப்போ நீங்கள் எந்த மாதிரியான ஆட்கள் என்பது மக்களுக்கு இப்போ புரியலையா
இல்லை, ஏதோ ஒரு இடத்துல ஆத்துல போகுது அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்த திட்டத்தையும் நீங்க குறை சொல்ல முடியாதுல்ல.
சார்? ஒரு இடத்துல ஆற்றுல போகிறது எவ்வளோ பெரிய மோசடின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அது ஒரு ஃபார்ம் போனாலும் கூட மோசடி இல்லையா? ஒரு மக்கள் வந்து உங்களை நம்பி, அரசாங்கத்தை நம்பி தன்னுடைய தகவல்களை கொடுத்து எனக்கு இது தேவைன்னு அரசாங்கத்துக்கிட்ட வச்ச கோரிக்கை. ஆயிரம் ஃபார்ம் போனது இல்லை, ஒரு ஃபார்ம் போனாலும் எவ்வளோ பெரிய பிழைங்க சார் அது. முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டாமா?
இந்த கரூர் பிரச்சார கூட்டத்துல, விஜயோட பிரச்சார கூட்டத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் விஜய் ஒரு ஆறுதல் சொல்லல, விஜய் வெளியில வந்து ஒரு பிரஸ்ஸை பார்க்கல. உங்களுடைய முதற்கட்ட பார்வையை அதை எப்படி பாக்குறீங்க? விஜய் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா இருந்துட்டு வெளியிலே வராம இருக்கிறது சரிதானா?
இல்லை, அது வந்து அது ஒரு அது எப்படியான அணுகுமுறைன்னு எங்களுக்கு சொல்ல தெரியல. ஏன் அப்படின்னா விஜயினுடைய கட்சி விஜயை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அனுபவமற்றவர்கள் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. இதில் வந்து யாருக்கும் மாற்று கருத்து இருக்க வேண்டியதில்லை. அவங்க புது கட்சி, அவங்களுக்கு அனுபவம் கிடையாது. ஒரு இந்த மாதிரியான ஒரு கலவரம் ஒரு நன்று நடந்து முடிந்து விட்டது. அந்த அவர் அன்றைக்கு அறைக்கு போகிறார் இல்லைங்களா, அந்த இடத்திலிருந்து உளவுத்துறையும் காவல்துறையும் தான் அவரை வழிநடத்தி இருக்க முடியும், வேற வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகும் போதும் தலைவர்களை வந்து உளவுத்துறை அதிகாரிகள் வந்து தலைவர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. சார் இந்த கண்ட்ரோலே பண்ண முடியல, நீங்கள் வந்தால் தான் பண்ண முடியும், தயவுசெய்து நீங்கள் வாங்கன்னு கூட்டிகிட்டு போனதையும் நான் பார்த்துருக்கிறேன். நான் அப்படியான தலைவர்களோடும் இருந்திருக்கிறேன், பார்த்துருக்கிறேன் நான்.
சில சமயங்களில் வந்து சார் நீங்கள் இந்த இடத்துல இருக்க வேண்டாம் சார், எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீங்கள் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் போயிருங்க, அதுதான் நல்லதுன்னு அவங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. இப்படியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்க உளவுத்துறை அதிகாரிகள் கொடுத்த பிறகு ஒரு அனுபவமிக்க கட்சியினுடைய தலைவர் என்ன செய்வார் அப்படின்னா, தங்களுடைய லோக்கல் லீடர்ஸை தங்களுடைய லீடர்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு யோசிப்பார், என்ன செய்யலாம், இது கரெக்டு தானா இவங்க சொல்றது, இல்லை அது சரிதான் நம்ம அப்படியே பண்ணலான்னா அதை கேட்பாங்க, இல்லை அவங்க போச்சு அது ஒத்து வராதுன்னா முடிவெடுப்பாங்க. ஆனால் விஜய்க்கு அந்த வாய்ப்பு இல்லை. அங்கே லோக்கல் லீடர்ஸும் இல்லை, அனுபவமிக்க அரசியல் தலைவர்கள் யாருமே கூட இல்லை. சரிதானுங்களா? ரொம்ப ஸ்டண்ட்டு காட்டின மாதிரியான ஆட்கள் தான் அவருடைய பேச்சும் அவருடைய நடவடிக்கையிலும் இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ அவர் என்ன, என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் அவர் உளவுத்துறையினுடைய வழிகாட்டுதலின் பேரிலே தான் அங்கிருந்து வெளியேறியிருப்பார்.
இல்ல அப்படி போயிருந்தா கூட ஒரு ஒரு மெசேஜ்ல கூட போட்டுருக்கலாம், ட்விட்டர்ல போட்டிருக்கலாம்.
ம் அல்ல, அதைத்தான் இப்போ நான் சொல்ல வரேன், அதைத்தான் சொல்ல வரேன். அப்போ அப்படி தான், ஏன்னா திருச்சி வரைக்கும் போயிருக்கார், திருச்சி வரைக்கும் போலீஸ் ப்ரொடெக்ஷனோட தான் போக முடியும், போலீஸ் தான் கொண்டு போய் விட்டுருக்காங்க. போலீஸ் கொண்டு போய் விட்ட உடனேயே டிவிகளில் நியூஸ் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தனி விமானத்தில் சென்னை போகிறார் விஜய், முதலமைச்சர் கரூர் போகிறார் சென்னையிலிருந்து என்று சொல்லி ஒரு நேரட்டிவை திமுக முதல் ஒரு மணி நேரத்திலிருந்தே செட் பண்ண தொடங்கிருச்சு.
நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்காங்க. அந்த நேரத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட இறந்திருக்காங்க. அது இந்த நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் இருந்தா கூட கரூருக்கு போய் தானே ஆகணும்.
அது நாம் தனியாக பேசுவோம், அடுத்தது பேசுவோம். இது நான் சொல்ல வர்றது என்னன்னா, அவங்க அதை நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். ஆனால் என்னாலையுமே புரிஞ்சிக்க முடியாத விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் கேட்கறதுல விஜய் இதில் வெளியே வந்து இன்றைக்கு மூன்று நாட்கள் ஆகிவிட்டது. நீங்கள் அவங்க அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களோடு நிற்கிறீர்கள் என்பதற்கான எந்த நம்பிக்கையும் நீங்கள் கொடுக்கவே இல்லை, இது வரைக்கும் இல்லை. அப்போ இது என்னன்னா, இது அனுபவமின்மையினுடைய உச்சமோன்னு எனக்கு தோணுது. அது அவங்க தான் இனி பதில் சொல்லணும். ஏன் இப்போ வரைக்கும் பேச மாட்டேங்கிறாரு, இல்லை வேற ஏதாவது நெருக்கடிகள் இருக்கா தெரியாது. அவர் வெளியே வந்து அதை சொல்லுகிற போதுதான் என்ன வகையான நெருக்கடிகள் இருந்தார்கள், அது என்ன முடிவு எடுத்தவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்பது புரியும். அதையும் தாண்டி நான் இன்னொரு படி மேலே போய் பார்க்குறேன். நேற்று இன்னொரு கோரமான சம்பவம் தமிழ்நாட்டில் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. ஒரு இந்த விஜய் கட்சியினுடைய பொறுப்பாளர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். செந்தில் பாலாஜி தான் இதுக்கெல்லாம் காரணம்னு எழுதி வச்சு தற்கொலை செய்து கொண்டார் என்றால், இந்த நிர்வாக மட்டத்தில் இருக்கிறவர்கள், இதில் இருக்கிற பல பேர் வந்து மன அழுத்தத்திற்கு உட்பட்டு இருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரிகிறது.
டிவிகேல
ஆமாம், ஏன்னா அவங்களுடைய மனநிலை அதுதான். அவங்க இந்த அரசியலெல்லாம் கடந்து வந்தவர்கள் இல்லை, பெரும்பாலானவர்கள் இல்லை, புதிதான அரசியலுக்குள்ளே போகிறவங்களா தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சினிமா பாணியிலேயே பார்க்கிற பார்வையும் அவர்களுக்கு இருக்குமோன்னு எனக்கு சந்தேகம் வருது இப்போ பார்க்கும்போது. என்னென்னா, ஒரு ஹீரோவுக்கு வந்து பாதிப்பு வரும், ஒரு ஹீரோ பிரச்சனையில் மாட்டுவார், அப்புறம் அந்த ஹீரோ அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு போவார், பிறகு அவரை வென்று வந்து விடுவார்.
தப்பி போவார்.
இது வந்து இப்படியே நடக்கும், இப்படி தான் வாழ்க்கையும் இருக்கும், இப்படி தான் அரசியலும் இருக்குங்கிற ஒரு உளவியல் பதிவு அவங்களுக்கு இருக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் கூட எனக்கு இருக்குது. ஆனால் அவ்வளவு நேர்கோட்டிலெல்லாம் வாழ்க்கை நகர்வதில்லை, அரசியல் நகரவே நகராது, அது ஒரு பக்கம். அப்போ இந்த மாதிரி மன அழுத்தத்திலே ஒருவர் மரணித்திருக்கிறார் என்பதே குறைந்தபட்சம் விஜய் அவர்கள், நான் ஒரு கோரிக்கையாக கூட ஏபிபி நாடு மூலமாக நான் வைக்கிறேன், இதற்காவது நீங்கள் ஒரு அறிக்கை கொடுக்கணும். தயவு கூர்ந்து இப்படியான முடிவுகளை தொண்டர்கள் எடுக்காதீர்கள். நாங்கள் பேரலை ஏற்கனவே பேரிழப்பில் இருக்கிறோம், பேரிழப்பை சந்தித்திருக்கிறோம். இந்த நேரத்தில் எதுவாக இருந்தாலும் நான் இருக்கிறேன், நான் வந்து சட்டப்பூர்வமாக அணுகப் போகிறேன், சட்டப்பூர்வமாக நான் யார் குற்றவாளி என்பதை காட்டுவோம், நாம் வந்து அந்த இறந்த மக்கள் குடும்பங்களோடு துணை இருப்போம், ஏதாவது ஒன்று. எனவே நீங்கள் எந்த முடிவும் எடுக்காதீர்கள். தொண்டர்களாகிய நீங்கள் நீங்கள் அமைதி காத்திருங்க, உங்கள் மனதளவில் நீங்கள் தைரியமாக இருங்க அப்படிங்கிற தைரியத்தை மேலே இருக்கிற தலைவர் தான் கொடுக்க முடியும்.
இப்படி செய்யாத ஒரு ஆள் வந்து எப்படி தலைவனாக இருக்க முடியும்?
அது உண்மை. நீங்க வந்து தலைமைக்குரிய பண்புகள் வந்து முழுமையடைந்திருக்கிறார் விஜய்னா அநேகமா யாருமே சொல்லல.
இப்படி ஒரு க- கருத்தை சொல்றதுக்கோ ஒரு அறிக்கை கொடுக்கறதுக்கோ தலைமை பண்புல வந்து நிபுணத்துவமா இருக்கணும், அவரை முழுமை அடைஞ்சிடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
ம் ம்
ஒரு சாதாரண ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட இந்த இந்த பக்குவம் இருந்திருக்கும்.
இல்லை இல்லை, அதான் நான் சொல்றேன், ஒவ்வொரு கட்சி தலைவரும் ஒவ்வொரு மாதிரியான நிலைப்பாடுகளையும் எடுப்பாங்க. அது அவங்களுடைய அனுபவம், அவங்களுடைய அரசியல் அறிவு, இதிலெல்லாம் இருந்துதான் அந்த முடிவுகள் பிறக்கும். சரிதானுங்களா? விஜயை பொறுத்த வரைக்கும் அப்படியான முடிவுகள் எடுக்கப்படவில்லை. அதனால் நாம் வந்து உடனே இவர் லீடர் மெட்டீரியல் தானா அப்படின்னு கேட்டால், எனக்கெல்லாம் அவர் லீடர் மெட்டீரியல்ங்கிற நம்பிக்கை இல்லை.
இல்ல,
நான் வெளிப்படையாக சொல்றேன், இந்த நேரத்தில் அதை சொல்லிட்டு இருக்கணும்னு நான் நினைக்கல. இந்த அவர் வந்து ஒரு லீடர் மெட்டீரியலாக இருக்கிற பட்சத்தில் எப்படி ஆக்ட் பண்ணுவார் என்னங்கிறதெல்லாம் நானும் நான் எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா, என்னோட அரசியல் அனுபவங்களை பொறுத்த வரைக்கும். அப்படி நாங்களும் நினைக்கல.
ஒருவேளை விஜய்க்கு அரசியல் அனுபவம் இல்லை அப்படிங்கிற காரணம் நீங்க சொல்றீங்க. அதே நேரத்துல தன் கூட வச்சிருக்கக்கூடிய ஆட்களையாவது அரசியல் அனுபவம் மிக்க ஆட்களா அவர் வச்சிருக்கலாம், அதையுமே அவர் வைக்கல. அவங்க ஒரு ஒரு நல்ல அறிவுறுத்தல் கூட அவர் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் முன்வைக்குது. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் நானும் அப்படித்தான் நினைக்கிறேங்க. அவங்களுடைய அரசியல் அனுபவமின்மைங்கிறது இதுல தொடர்ச்சியாக வெளிப்பட்டிருக்கு. கூட வந்து அனுபவமிக்க தலைவர்கள் இருக்கிறார்கள், அனுபவமிக்க அரசியல் அனுபவம் கொண்டவர்கள் இருக்கிறார்கள்னா அவங்க இந்த நேரத்தில் கைட் பண்ணுவாங்க. முதல்ல பயப்படக்கூடாது. ஒரு தலைவனோடு நீங்கள் நிற்கிற போது அச்சம் இருக்கக்கூடாது உங்களுக்கு. சரிதானுங்களா? என்ன வந்தாலும் தயாரானினா தான் நீ இந்த இடத்துல போய் நிற்கணும். அது இல்லைங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரியுது.
இதையெல்லாம் தாண்டி ஆதவ் அர்ஜுனா புரட்சியை தோன்றும் விதத்துல நேபாளம் மாதிரி, இலங்கை மாதிரி தமிழ்நாட்டிலேயும் ஒரு புரட்சி வெடிக்கணும், இந்த ஆட்சி தூக்கி போடுறதுக்கு இளைஞர்கள்லாம் ஒன்றிணையணும்னு சொல்லி ஒரு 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 கண்மூடித்தனமான ஒரு ட்வீட்டை பண்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது மடத்தனத்தின் உச்சம்னு சொல்லுவேன் நான். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து திமுக இதில் தவறு செய்திருக்கிறது, திமுக அரசு மிகப்பெரிய தவறு செய்திருக்கிறது, அதுக்குள்ளே வேற பெ இந்த இந்த சம்பவம் நடந்ததுலேயே பெரிய சூழ்ச்சி இருக்கிறது என்றெல்லாம் அந்த முகாந்திரங்களை எல்லாம் பட்டியலிட்டு பேசி கொண்டிருக்கிற ஆட்களில் நானும் ஒருவன். புரியுதுங்களா? எங்கள் பொதுச் செயலாளரே சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறார், உண்மை வெளியே வர வேண்டும். நீங்கள் உம்மா விஜய் மட்டும் குறை சொல்லிட்டு இருக்காதீங்க, விஜய் கட்சிக்காரங்களை குறை சொல்லி தப்பிச்சுக்கு பார்க்காதீங்க என்பதுதான் நான் எங்களுடைய ஸ்டாண்டே. அந்த ஸ்டாண்ட் எடுக்கிற நானே சொல்லுகிறேன், இதை விட மடத்தனமாக ஒரு ஒரு நடக்கவே முடியாது. எங் கொஞ்சமாவது நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பக்குவமற்ற மனிதர்களாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட என்ன எடுத்துக்காட்டு வேணும்? ஏங்க, அன் மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த சம்பவத்தை மனசில் வச்சு மன அழுத்தம் ஆகி அதுக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிற நிலைமையில கேடர் வச்சுக்கிற கட்சி நீங்கள். இந்த கட்சியில் இருக்கிற இளைஞனை பார்த்து நேபாளம் மாதிரி பண்ணு, இலங்கை மாதிரி பண்ணுன்னு நீ போட்டீங்கன்னா இருபது பேர் தெருவில் கத்தி எடுத்துட்டு இறங்கிட்டான்னா என்ன பண்ணுவே?
இல்ல அதான் அவர் விரும்புறாரு.
என்ன இது? இதை செய்யலாமா முதல்ல? நீ விரும்பினாலும் கூட நீ இது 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 மாதிரி ஒரு அறிவிலித்தனம் ஒன்று இருக்குதா அரசியல்ல? மக்கள் அடே இது என்ன, நீங்க ஜனநாயக நாட்டில் கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்களா, என்ன நடத்திட்டு இருக்கிறீங்க? நீங்க யார்? நீங்க நீ என்ன பேசணும்? நீங்க ஒரு தலைவராக இருக்கிறவர் என்ன சொல்லணும்? நீங்க நீங்க நீ தைரியமா இரு, சட்டப்பூர்வமாக நாம் இதை எதிர்கொள்ளுவோம், நாம நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம், சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறோம், நாம கட்டாயமாக இதில் யார் குற்றவாளி என்பதை நிரூபிப்போம், நாளை நிச்சயமாக நாம் வருவோம், நமக்கான வழி பிறக்கும், இதெல்லாம் நீ பேசணும்.
இந்த அறிவு கூட இல்லாத உன்னை எப்படி நீ தலைவனாக எனக்கு புரியவே மாட்டேங்குது. நீ என்ன நீங்க தலைவன்? இது ரொம்ப மடத்தனம்ங்க. இது நான் இது எந்த கட்சி என்ன இது இப்போ இந்த மாதிரி ஒரு மடத்தனத்தை யாரும் பண்ண முடியாது. நான் எனக்கு இருக்கிற ஆச்சரியம் என்னன்னா, இப்போ உட்கார்ந்து உங்களை மாதிரி என்னை மாதிரி இப்படி வீடியோ போட்டாருங்கிறதுக்காக ஃபெலிக்ஸை கைது பண்ணி வச்சிருக்கிற கவர்மெண்ட் ஏன் ஆதவ் அர்ஜுனா ஒன்றும் பண்ணலன்னு எனக்கு இது வரைக்கும் புரியல.
ஆதவ் அர்ஜுனா கைது பண்ணணும்னு சொல்றீங்களா?
ஏன் நான் கேட்குறேன், ஏன் ப பண்றதுக்கு எல்லா முகாந்திரம் இதில் இருக்குல்ல? நான் சொல்லி பண்ணக்கூடாது, நீயே பண்ணியிருக்கணுங்கிற. நான் ஃபெலிக்ஸை கைது பண்றதுக்கு முன்னாடி நீ ஆதவ் அர்ஜுனா கைது பண்ணியிருக்கணும்ல, ஏன் பண்ணல? நீ பெரிய புரட்சியாளரா? நீங்களா பூர்ஷுவாக்கள் சேர்ந்து எப்படி இங்கே புரட்சி நடத்த முடியும்? இதெல்லாம் நீ பேசணும்னா அசிங்கமாக போகும், தேவையில்லாத வேலைங்க. இந்த மாதிரியான அனுபவமற்றவர்கள் மூலமாக இந்த கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் இளைஞர்களை திருப்பி திசை திருப்பிடுவாங்களோங்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கு வலு சேர்த்திட்டு இருக்கிறாங்க இந்த இந்த கருத்து.
இல்ல, திமுக செய்த தவறு, திமுக அரசு செய்த தவறுன்னு தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் நீங்க உட்பட சொல்லிட்டு இருக்கீங்க. இதுல விஜய் தவறே செய்யலையா? பன்னெண்டு மணிக்கு வரக்கூடிய கூட்டத்துக்கு எட்டு மணிக்கு வந்தா அது தவறு கிடையாதா? விஜய் விஜய் இதுல வந்து பாட்டே கிடையாதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லைங்க, விஜயினுடைய தவறு அப்படி இப்போ ரெண்டு குற்றச்சாட்டுங்க, மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன். ரெண்டு குற்றச்சாட்டு. ஒன்று விஜய் மேலே, விஜய் கட்சி மேலே. அவர் வந்து தாமதமாக வந்தாருங்கிறாங்க. அவங்க அதுக்கு சொல்கிறாங்க மூணு டு ஏழு தான் எங்களுக்கு, மூணு டு பத்தோ என்னமோ சம்திங் தான் எங்களுக்கு அது அனுமதி நேரம், அனுமதி நேரத்தில் வந்தோன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு குற்றச்சாட்டு விஜய் மேலே, கட்சி மேலே. இன்னொரு குற்றச்சாட்டு கவர்மெண்ட் மேலே, காவல்துறை மேலே. அந்த இடத்துல விஜய் மேலே செருப்பு வீசினவன் மேலே, அந்த செருப்பு வீசுறதுக்கான குண்டாசை தயார் பண்ணி விட்டவன் யாருங்கிறது கேள்வி. அப்படி தயார் பண்ணி விடுறது யாருமே இல்லைன்னா விசாரிச்சு சொல்லு. ஆனால் ப செருப்பு விழுகிறத எல்லாரும் பார்க்குறோம். எனவே அங்கே செருப்பு வீசுறதுக்கு ஆள் நிறுத்தப்பட்டிருந்தான் என்பது வெளிப்படை. அவன் யாரு? இது கேள்வி. இப்போ ரெண்டு குற்றச்சாட்டு இருக்கா? ஒரு குற்றச்சாட்டு மட்டுமே பேசிட்டு இருக்கிறீங்க. விஜய் வந்துட்டார், விஜய் லேட்டா வந்தார், விஜய் லேட்டா வந்தார். ஐயோ, விஜய் லேட்டா வந்தார்னா அது தெரிஞ்ச விஷயம் தான், விசாரிக்கலாம். இதை மீண்டும் மீண்டும் சொல்லி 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 மக்கள் மனசுல இதை பதிவு வைக்க பார்க்கலாம், விஜயினால கொலை நடந்துருச்சுன்னு. இந்த பக்கம் இருக்கிற குற்றச்சாட்டை பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்களா? அதுதான் பிரச்சனை.
செருப்பு வீசுறவரை யாரும் ஏற்ப திட்டமிட்டு அங்க நிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தர் வந்து விஜயை பிடிக்காத ஆள் கூட ஈஸியா அவர் வீசிருக்கலாம்ல
ஆ அப்படி ஒருத்தர் வீசி இருந்தார் என்று சொன்னால் அந்த இடத்துல பாதுகாப்பு கொடுத்துருக்க வேண்டிய இடத்துல காவல்துறை இருக்கணும். இது சட்டம், சரிங்களா? அந்த வீசியவர் யார்? இப்போ நீ உங்களுக்கு ஒரு கருத்து வருது பார்த்தீங்களா, அவர் யாரோ ஒருத்தரும் கூட பிடிக்காதவங்க கூட வீசிருக்கலாம்னு. எனக்கு ஒரு கருத்து இருக்கு, இவன் செட் பண்ணி நிறுத்தியிருக்கான் அப்படிங்கிறது. இன்னொருத்தருக்கு ஒரு கருத்து இருக்கும். இது உண்மையை கண்டுபிடிக்க வேண்டியது, விசாரிக்கணுமா? செருப்பு வீசல தான் புள்ளியில தான் தொடங்குதுங்க. அப்படித்தான் நான் அங்கிருந்த ரிப்போர்ட்டர்ஸ் நமக்கு சொல்ற செய்தி.
அப்படின்னு உங்களுடைய பார்வை.
இல்லை இல்லை அங்கிருந்த ரிப்போர்ட்டர் சொல்ற செய்தி. செருப்பு வீசுனது எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? அதே என் பார்வையில் இல்லை, அது வீடியோவே வந்துருச்சு. இன்னைக்கு போலீஸ் அதிகாரி மறுத்திருக்காரு, வீசப்படவே இல்லைன்னு இருக்காரு. ஆனால் வீடியோ வந்திருக்கு. தொடர்ச்சியாக வீசுறாங்க, ஒரு செருப்பு இல்லை, தொடர்ந்து செருப்புகளை வீசுகிறார்கள். எனவே ஒரு ஆள் அங்கே நிற்கல, ஒரு குழு நின்றுருக்கிறது. இன்னொன்று, அவ்வளவு பெரிய கூட்டத்திற்குள் இப்படி ஒரு வேலையை செய்துட்டு தப்பி வருவதற்கு தைரியத்தோடு ஒரு குழு போய் நின்று செருப்பு வீசுகிறது என்று சொன்னால் அது ட்ரைன்டு கூலிப்படை. இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக எங்களுக்கு தெரியும், புரியுதாங்களா? நாங்களும் அரசியல் கட்சியில் தான் இருக்கிறோம், நாங்களும் தெருவில் நின்று தான் பார்க்குறோம். அதிமுக கூட்டத்துக்குள்ளே இதை செய்ய முடியாது ஒருத்தன். ஏன் செய்ய முடியாதுன்னு சொல்லுங்க. நீங்கள் நாங்கள் ஒரு பத்தாயிரம் பேர் திரள்றோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நீ ஒரு நூற்றம்பது பேர்த்த உள்ள இறக்கிட்ட. இந்த நூற்றம்பது பேர்த்துல ஒருவரையாவது ரெண்டு பேரையாவது அங்கே இருக்கிற கட்சிக்காரர்கள் அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா எல்லாரும் லோக்கல் பீப்புள். ஒரு குற்றச்சாட்டு விஜய் மேல, அரசு தாராளமாக விசாரிக்கலாம். இன்னொரு குற்றச்சாட்டு அரசு மேல.
இல்ல, அரசு மேலன்னு எப்படி சொல்ல முடியும்? விசாரிச்சா தானே அது தெரியும், அது அரசு தரப்புல பண்ணாங்களா இல்லையான்னு.
சார், குற்றச்சாட்டே உங்க மேல. காவல்துறை இதுக்கு உடந்தையா இருந்துருச்சு, ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு.
காவல்துறைக்கு விஜய் நன்றி சொல்றாரு. தொடக்கத்திலேயே காவல்துறையால தான் நான் வந்தேன், காவல்துறைக்கு ஒன் செகண்ட் நன்றின்னு சொல்றாரு.
ஏ அது ஒரு பெரிய, அதுவுமே எனக்கு பெரிய இவங்க திசை திருப்பி அவர் வந்து சொல்றாரு, நான் வர்றதுக்கு வந்தது காவல்துறை தான் உதவிச்சு, காவல்துறை நன்றி. அதே விஜய் அந்த கலவரம் ஏற்படுகிற செயல் சொல்ற, போலீஸ் இருக்கா இல்லையா, போலீஸ் கை கட்டப்பட்டிருக்கான்னு கேட்கிறாரு. அதை யாரும் பேச மாட்டேங்கிறீங்க.
விஜய்க்கு ரெண்டு நிலைப்பாடு இருக்கா? விஜய்க்கு ஒரு நிலைப்பாடே இல்லையா?
அப்படி இல்லை சார், அப்படி இல்லை சார், இதெல்லாம் வந்துங்க சார் ரொம்ப இது புரியாத மக்களை ஏமாத்துற வேலை இந்த வேலை. அப்போ நீங்கள் ஃபுல்லாக அலோவ் பண்ணியிருக்கீங்க, உங்களோட ஃபெயிலியர் அங்கே இருக்குங்கிறத ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? அதை விசாரிக்கவே விடாம இதையே பேசிட்டு இருக்கிறீங்க. விஜய் நேரம் கழித்து வந்தார், விஜய் நேரம் கழித்து வந்தார், விஜய் நேரம் கழித்து வந்தார், அவர் தலைவரே இல்லை, அவருக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கு, அட இல்லை விடு. இந்த பக்கம் அதை யார் பேசுறது?
இல்ல, இதையும் விசாரிக்கணும்.
ம்
ஆனா அப்படிப்பட்ட குற்றச்சாட்டையும் மறுக்க முடியாதுல்ல. நீங்க அதை விட்டுட்டு நீங்க அரசு மேலேயே தொடர்ந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே.
நான் ஏங்க மறுக்கிறோம்? நாங்கள் ஏன் மறுக்க போகிறோம்? நாங்கள் ஏதாவது விஜய் காப்பாற்றணும்னு சொன்னோமா? அவர் நேற்று அவங்க மாவட்ட செயலாளர் கைது பண்ணியிருக்கிறீங்க, நாங்கள் நீ அவர் ரிலீஸ் பண்ணு போராடணுமா?
இல்ல, இப்ப விஜய் விமர்சிச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட எதுவுமே பேசலையே. இப்போ அதுவே இந்த இடத்துல திமுக கூட்டம் நடத்தியிருந்தா, பிற கட்சிகள் கூட்டம் நடத்தி இந்த மாதிரி பிரச்சனை வந்திருந்தா இதே போக்கதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக கடைபிடிச்சிருப்பீங்களா?
ம் இல்லை, நீங்கள் என்னென்னா முதல் நாள்லேயே அந்த இடத்துல நிற்கும் போதே செய்தியாளர் கேட்குறாங்க. நீங்கள் அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னா எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னது தெளிவாக இருக்கும். விஜய் தாமதமாக வந்தார் என்று சொல்லப்படுகிறது, அது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும், கண்டிப்பாக அந்த மாதிரி நேரங்களில் கொடுத்த நேரத்தில் வரணும் என்பதையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்னார், அதையே காவல்துறையும் அதற்கு தயாராக இருந்து காவல்துறை உரிய பாதுகாப்பை கொடுத்திருக்க வேண்டும். ரெண்டும் சேர்த்தான் இப்போ வரைக்கும் நாங்கள் சொல்லிட்டே இருக்கிறோம். இவங்க என்ன எங்கள் மேலே இது பண்ணுறாங்க, இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா அரசு பண்ணிக்கிற தப்ப சொல்லவே கூடாது, புரியுதுங்களா? அதனால இதுல கொண்டு போய் இது விக்டிம் பிளேம் பண்ற மாதிரி ஆகி போயிருது. எந்த எல்லைக்கு போறாங்கன்னா, உனையார் வர சொன்னா கூட்டத்துக்கு, இவனை நம்பி போனையே. ஏப்பா இதெல்லாம் வந்து பேச்சு பேச்சு இல்லை, புரியுதா? நான் நான் மீண்டும் மீண்டும் கேட்குறேன், கள்ளழகர் ஆற்றுல இறங்குறாருங்க, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் மக்கள் நம்ம திரள்றோம். அந்த வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா கள்ளழகர் மேலேயே வழக்கு போட முடியும், புரியுதாங்களா உங்களுக்கு? இது ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்பதால் அவர் மேலே வழக்கு போடுங்க, அதை விசாரிங்க, யார் உங்களை வேண்டாம்னு சொன்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. ஆனால் அரசு செய்த ச தவறு என்ன, அந்த சூழ்ச்சி அங்கே எப்படி நடந்தது, அதுக்கு பதிலே இல்லை.
ஆணையம் அமைச்சிருக்காங்க கண்டுபிடிக்கிறதுக்கு.
அந்த அது இப்போ அந்த பிரச்சனை வருது. அப்போ என்னன்னா, ஒரு குற்றச்சாட்டு விஜய் மேலையும் ஒரு குற்றச்சாட்டு ஆளுகிறவர்கள் மேலையும் ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள் மேலையும் இருக்கிற போது ஆ இந்த அரசே விசாரித்தால் இதிலே நேர்மையான நீதி கிடைக்காது என்பதால் தான் நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கிறோம். நாங்கள் விசாரிக்காம செந்தில் பாலாஜி கைது பண்ணு, முதலமைச்சர் ஆட்சி விட்டு போன்னு சொன்னா தப்பு. நாங்க என்ன கேட்கிறோம், விசாரிங்கிறோம். இதுல என்னையா பிரச்சனை?
தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல நீங்க தானே ஆணையம் அமைச்சீங்க, அப்ப சிபிஐக்கு நீங்க மாத்தலையே.
கரெக்ட், ஆ கரெக்ட். இதை வந்து அன்னைக்கு கேட்டாங்க. இப்போ ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு வழக்கு நீங்கள் எடுத்துட்டீங்க, பர்டிகுலர் வழக்கு ஒவ்வொன்று எடுத்துட்டீங்கனாலும் அதில் ஒரு ஒரு தனித்தன்மை இருக்கும். இப்போ அன்னைக்கு நாங்கள் துப்பாக்கி சூடு நடந்தப்போ இவங்க சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. நாங்கள் இதே அருணா ஜெகதீசன் நீதியரசர் தலைமையில் நாங்கள் ஒரு கமிட்டி போட்டோம். இந்த கமிட்டி போட்டதனுடைய நோக்கம் என்ன? உண்மையில் அங்கே சுடுவதற்கான உத்தரவை கொடுத்தவன் யார்? இதில் திமுக செய்த விளையாட்டை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. எவ்வளவு தூரம் அரசியல் வெறிக்காக, அந்த அதிகார வெறிக்காக திமுக எவ்வளோ டவுன்ல இறங்கி வேலை செய்வாங்கங்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. அங்கே வந்து எடப்பாடியார் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாரு, டிவி பார்த்துட்டு இருந்தாரு, இன்னைக்கு வரைக்கும் பேசுறான். புரியுதுங்களா? செய்தி தொடர்பாளர் இன்னைக்கு வரைக்கும் பேசுறாங்க.
இல்ல எடப்பாடி பழனிசாமி அதை நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுட்டு தானே அவர் சொன்னாரு, அதை தானே பேசுறாங்க.
டிவி என்னன்னு சொல்றேன், அது என்னன்னு சொல் என்னன்னு சொல்றேன் நான். அதை பேசுறது ஒன்று என்னங்கிறது. அவர் என்ன சொல்றார், இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு செய்தி வந்து அதிகாரிகளோடு, செக்ரட்டரிஸோட, ஐஏஎஸ் அதிகாரிகளோடு உட்கார்ந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தோம். அந்த அறையிலே இருக்கிற தொலைக்காட்சி செய்தி ஆட்டு செய்தி வருது, சுடப்படுகிற சுட்டு துப்பாக்கி சூடு தொடங்கிட்டாங்கன்னு. அதை அதுக்கப்புறம் தான் நான் அதை ஹேண்டில் பண்றேன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சுடுவதற்கான உத்தரவை நான் தரவில்லை என்பது அர்த்தம். புரியுதுங்களா? இதை இவங்க எப்படி மாத்திட்டாங்கன்னா, டிவி பார்த்துட்டு இருந்தார், டிவி பார்த்துட்டு இருந்தார் மாத்திட்டாங்க. ஒன்று, அது ஒரு பக்கம். நாங்கள் கமிட்டி ஒரு கமிஷன் போட்டோம். இந்த கமிஷனை நீங்கள் ஏற்புடையது இல்லைன்னு சொன்னீங்க. யாரு? இதே திமுக. ஏற்புடையது இல்லைன்னு சொன்னப்போ நாங்கள் இல்லை அந்த கமிஷன் விசாரிக்கட்டுன்னு சொன்னால் அந்த கமிஷன் விசாரிச்சுது. விசாரிச்சு அந்த கமிஷன் அறிக்கை கொடுக்கிற போது ஸ்டாலின் முதலமைச்சர். புரியுதுங்களா? எங்கள் ஆட்சி முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு அந்த கமிட்டி மேலே நம்பிக்கை இல்லை இல்லை நீங்கள் தான் சிபிஐ விசாரணை கேட்டீங்கல்ல, உங்கள் ஆட்சி வந்துருச்சு இல்லை, அறிக்கை வாங்கி போட்டு அறிக்கை ஏற்கவில்லை, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுகிறேன் சொல்லலாமா இல்லையா? ஏன் சொல்லலை? அப்போ அப்போ அந்த அறிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்பது பொருள் இல்லைங்களா?
அதுதான் அரசியல்.
அந்த அருணா ஜெகதீசன் அவர்களினுடைய அறிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் இல்லையா? அது தெளிவாக சொல்லிடுச்சு இல்லையா? முதலமைச்சர் சுட உத்தரவு கொடுக்கல, சுட உத்தரவு கொடுத்த அதிகாரி இவர்தான். இந்த அதிகாரியின் மீது சட்ட ரீதியாகவும் துறை ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருச்சு இல்லையா? அந்த அதிகாரிக்கு ப்ரமோஷன் கொடுத்தவர் யாரு? இதே ஸ்டாலின்.
தமிழ்நாடு அரசு.
இதே ஸ்டாலின் இந்த அரசாங்கம் தான் கொடுக்குது. அப்ப எந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை சொல்லி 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 நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கு பரப்புரை செய்தீர்களோ அந்த துப்பாக்கி சூடு சம்பந்தமாக கொடுக்கப்பட்ட அறிக்கையை ஏற்றும் கொண்டு அவர் குற்றச்சாட்டப்பட்டவர்கள் மீது நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்களை நீங்கள் தப்ப வைத்தீர்கள். இப்ப நாங்க எங்க கேள்வி என்னன்னா, இப்ப நாங்க ஏன் சிபிஐ விசாரணை கேட்கிறோம்னா, இதே மரியாதைக்குரிய அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் நீங்க இந்த அறிக்கை போட்டிருக்கிறீங்க, அவங்க நாளைக்கு இதை எடுத்து கொடுப்பாங்க. போன தடவை அவங்க கொடுத்த அறிக்கை நீங்க என்ன பண்ணீங்களோ அதே வேலையை தான் இதுலையும் பண்ணுவீங்க. நாற்பத்தி ஓரு உயிரை இழந்திருக்கிறோமே.
இப்ப ஆணையம் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அரசு மேல நம்பிக்கை இல்ல.
ஆணையம் விசாரிப்பதிலேயே நேற்று குளறுபடிகள் நாங்கள் பார்த்தோம். அதையும் எங்கள் பொதுச்செயலாளர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். அந்த களத்தில் அவங்க போய் விசாரிக்கிறதுலாம் தன்மைகள்ல இப்போதைக்கு எங்களுக்கு இல்லை, நீ அவங்க அதை எக்ஸ்டெண்ட் பண்ண ஆணையம் விசாரிச்சுட்டு போட்டுருக்காங்க. ஆணையத்தை ஒன்று விசாரிக்க வேண்டாம்னு சொல்லல, வழக்கை சிபிஐ கொடு.
இந்த கரூர் சம்பவத்தை பார்த்து உண்மையை கண்டறிவதற்கு என்டிஏ ஒரு குழு அமைக்கிறாங்க. உங்க நீங்க இடம்பெற்றிருக்கிற அந்த என்டிஏ கூட்டணி ஒரு குழு அமைக்கிறாங்க. அவங்க வந்து தமிழ்நாடு வர போறாங்க, கரூர்ல வந்து அந்த ஆய்வு பண்ண போறாங்க. அப்போ நீங்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரொம்ப அந்த பிரஸ் மீட்ல ரொம்ப கண்ணியமா நடந்துட்டு அந்த கண்ணியமா பேசி வெளில வந்துட்டாங்க. ஆனா இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, விஜய மறுபடியும் பாஜக அதிமுக கூட்டணி கொண்டு வருவதற்கான ஒரு ஒரு வியூகமா இது பார்க்கப்படுது. அப்படிதான் நீங்க முயற்சி பண்றீங்களா?
சார் இதுதான் பிரச்சனை. இது வியூகம் ஒன்றும் இல்லை. இந்த அரண்டவங்கன்னுக்கு இருண்டதெல்லாம் பேயும்பாங்க, சரிங்களா? திமுகவுக்கு இந்த விஜயை பார்த்து ஏற்பட்டிருக்கிற பயம் இருக்கு இல்லைங்க, இவங்க விட்டா சொன்ன தப்பா போயிருங்க அந்த மாதிரி நடுங்குறாங்க. என்ன நடந்தாலும் இது அதுவா இருக்குமோ, பிஜேபி இதை பண்ணி இதை பண்ணிருமோ, இது ஒண்ணுமே பண்ண வேண்டாம் ஐயா, உங்க ஆட்சி போயிடும். ஆனா இதே விஜயோட திரு ராகுல் காந்தி அவர்கள் பேசினார்னு ஒரு செய்தி வந்துச்சு. அதை அவரும் மறுக்கல. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு மறுத்திருக்காங்களா?
இல்ல மறுக்கல.
தமிழ்நாடு காங்கிரஸும் மறுக்கல. இது யாருமே பேசலையே. ராகுல் காந்தி என்ன பேசினார் விஜய் கூட?
என்ன பேசினார்? உங்க கூட்டணி தானே முதலமைச்சர், நீங்க சொல்றீங்க விஜய்னால தான் இழப்பே ஏற்பட்டுச்சுன்னு, நாற்பத்தி ஒரு பேர் செத்துட்டான்ங்கிறீங்க. உங்க கூட்டணி தலைவர் விஜய் கூப்பிட்டு பேசுறாரு, உங்க கூட பேசினாரா? என்ன போயிட்டு இருக்கு? யாரை ஏமாத்திருக்காய் நிறுத்திட்டு இருக்கிறீங்க? ஏன் அதை எந்த மீடியாவும் பேச மாட்டேங்கிறீங்க? ராகுல் காந்தி என்ன பேசினார்? ஏன் விஜயோடு பேசினார்? விஜய் ராகுல் காந்தியிடம் என்ன சொன்னார்?
இவங்க ரொம்ப வருஷமா அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள்.
குறைந்தபட்சம் அவர்
ஏற்கனவே விஜய் ராகுல் காந்தி சந்திச்சிருக்காரு. விஜயுடைய கூட்டத்துல இந்த மாதிரி நடந்திருக்கும் போது ராகுல் காந்தி இயல்பா பேசுறதுல எந்த தப்புமே இல்லையே.
இயல்பா பேசினேன்னு சொல்லுங்க,
யார் சொல்லணும்?
ராகுல் காந்தியே சொல்லுங்க, இந்த கூட்டணி தலைவர் நீங்க சொல்லுங்க, ஸ்டாலின் சொல்லுங்க. நீங்க அவரை குற்றவாளின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, பீட்டே போடலிங்கிறீங்க, மக்களுக்காக பேசுறீங்க. உங்க கட்சியா இருந்தா அவர் மேல இத்தனை குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கிறான். இத்தனை குற்றச்சாட்டுக்கு உட்பட்டிருக்கிற ஒரு குற்றவாளி என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறவரோடு உங்கள் கூட்டணியினுடைய தலைவர் என்ன பேசினார்னா எங்களுக்கு சொல்லுங்க, மக்களுக்கு சொல்லுங்க. ஆறுதல் சொன்னாரா? இல்ல நான் ஸ்டாலின் கூட பேசி எதை நான் பாத்துக்கிறேன்ப்பான்னு சொன்னாரா? எது வேணா இருக்கலாம், எனக்கும் தெரியாது. ஏன் அதை பற்றி ஏன் மீடியா விவாதிக்கல? என் கூட யாருமே பேசலேன்னு சொல்ற குருமூர்த்தி அவர்களினுடைய பிரச்சனை இவ்வளவு தூரம் நீட்டி முழக்கிய மீடியா பேசியது உண்மைதான் என்று சொன்ன ராகுல் காந்தி பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. என்ன பேசினாரு? கேள்வி இருக்குல்ல, கேள்வி இருக்கு. நான் மேன்மைக்குரியவர்கள் முன்னாடி இந்த கேள்வியை வைக்கிறேன். இன்டர்வியூல எங்க பொதுச் செயலாளர் கேட்கிறாங்க, கொலை நடந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே ஒரு செய்தியாளர் சந்திப்பு, அடுத்த நாள் காலையில அந்த இடத்துலயே நின்று மருத்துவமனையில செய்தியாளர் சந்திப்பு, ரெண்டு செய்தியாளர் சந்திப்பிலும் அவர் மிக தெளிவாக சொல்லிவிட்டு போனார், இது குற்றஞ்சாட்டுவதற்கான நேரம் இல்லை, அரசு தப்பு செஞ்சிருச்சான்னு செய்தியாளரே கேட்டபோது கூட அவர் என்ன சொன்னார், அதெல்லாம் இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்லை, அங்க மீட்கப்பட வேண்டும், மீட்பு பணிகள்ல அதிமுகவை நாங்களும் களமிறக்கி இருக்கிறோம், எங்க இளைஞர்களும் போயிருக்கிறாங்க, அரசுக்கு துணையாக நிற்போம் தான் இருந்தார். புரியுதுங்களா? இது
அரசு ரொம்ப துரிதமா பண்ணாங்கன்னு தான் சொல்றாங்க
அரசு துரிதமா பண்ணுதோ பண்ணலையோ, எங்க நாங்க இருந்தோம், எங்க ஸ்டாண்ட் அவர் தெளிவா சொன்னார், நாங்க அவங்களுக்கு உதவியா தான் இருந்தோம். எங்க அண்ணன் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் முன்னாள் அமைச்சர், அவர் களத்துக்கே போயிட்டாரு, அவங்க தலைமையில சரியா நடந்துச்சு இந்த பணிகள் இல்லைங்களா? இதை இது உண்மையில அரசியல் பண்ணிருக்க வேண்டியது யார்?
அதிமுக.
எடப்பாடியார். எங்க எதிர்கட்சி தான் பண்ணியிருக்கணும். எப்படி உடனே அன்னைக்கு எங்க ஐடி விங் தட்டி விட்டுருந்தோம்னு வைங்க, அடிச்சு தள்ளுங்கடான்னு சொல்லி சும்மா போட்டு ஆட்டி அது பண்ண ஏ திமுக பிடிச்சி பண்ண முடியும், அதிமுக பண்ணாது. புரியுதுங்களா? ரொம்ப டீசெண்டா
அப்போ நீங்க இப்ப திமுக குற்றம் சாட்டுறது, திமுக அரசு குற்றம் சாட்டுறதுலாம் அரசியல் இல்ல.
இல்ல, அது எப்பன்னு சொல்றேன், அது சொல்ல வரேன் உங்களுக்கு. இது நடந்த இந்த சம்பவம் நடந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் உண்மையிலுமே சம்பவத்திற்கு கவலைப்படுகிறவர்கள் அதை பற்றி தான் யோசித்த முடியும், அதை அரசியலாக்கல. அடுத்த நாள் காலை இதே கேள்விகள் இருக்குது, அதுலயும் அப்படிதான் சொல்றார், அரசும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம், விஜயும் சரியான நேரத்துக்கு வந்திருக்கலாம், இது வந்து ஆனாலும் இவ்வளவு விலை மதிப்பில்லாத உயிர்களை இழந்திருக்கிறோம், எனவே இதை நாம இப்போதைக்கு இதை பேசவே முடியாது அப்படிங்கிற நிலை தான் எடுக்கிறார். இந்த நிலை நடந்து கொண்டிருக்கிற போது ஒரு எதிர்கட்சி தலைவரே இந்த சூழல்ல இதை அரசியல் பண்ண வேண்டாம்னு சொல்லி நகர்ந்து போகிற போது அவருடைய கட்சியை சார்ந்தவர்களே இந்த நிகழ்வுல அரசுக்கு முடிஞ்சா துணை செய்வோம், இல்லைன்னா அமைதியா இருப்போம்னு இருந்த சூழல்ல மா சுப்பிரமணியன் அறிக்கை விட்டார்? எதிர்கட்சி தலைவரை திட்டி, விஜயை திட்டி, நீங்க அங்க நடக்கிற பணியை பார்வையிடுவதில் தான் அடுத்த ஒரு வாரத்துக்கு இருந்திருக்கணும். அது வரைக்கும் உங்க மேல விமர்சனம் வந்துட்டு தான் இருக்கும். நீங்க எப்பெல்லாம் அதிகாரத்துல உட்கார்றீங்களோ விமர்சனம் தவிர்க்க முடியாது. நீங்க ஜனநாயக நாட்டுல வாழ்றீங்க, மன்னராட்சி இல்லை, விமர்சனம் பண்றவங்க வெட்டி விட்டு போறதுக்கு, புரியுதுங்களா? அப்ப நீங்க நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் விமர்சனம் வரும். ஒரு நல்ல தலைமைக்கு அழகு என்ன தெரியுங்களா? இந்த நேரத்துல விமர்சனத்தை பார்த்து கொண்டிருப்பதல்ல, விமர்சனத்துக்கு பதில் சொல்லி கொண்டிருப்பதல்ல, எது வேலையோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்றது. அதை எங்கள் தலைவர் எடப்பாடியார் செய்தார். புரியுதுங்களா?
இறுதியாக தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றம் ஏற்படும் நீங்க சொல்றீங்க. வரலாற்று ரீதியா அதிமுக தான் ரெண்டாவது வாட்டி ஆட்சி அமைக்க போகுதுன்னு அவங்க சொல்றாங்க. என்னதான் நடக்க போகுது இப்ப இருக்கிற அரசியல் சூழல்ல என்ன நினைக்கிறீங்க?
உறுதியாக ஆட்சி மாற்றம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முதலமைச்சராகிறார், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த அளவிற்கு திமுகவினுடைய ஆட்சி மக்களை பாடாய்படுத்தி இருக்கிறது. அதிமுக ஐசியூவில் பல முறை இருந்தது உண்டு. ஆனால் ஐசியூவிலிருந்து எழுந்து வந்தும் நாங்கள் ஃபீனிக்ஸ்களை பறந்தது உண்டு. புரியுதுங்களா? தொண்ணூற்றி ஆறில் இப்படித்தான் நீங்கள் சொன்னீங்க. ஐசியூ தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த போதே நீங்கள் இதை சொல்லியிருக்கிறீங்க, அதிமுக ஐசியூ தான் வராதுன்னு. அங்கிருந்தா வந்தோம். இன்னும் சொல்ல போனால் ஐசியூல இருந்தே ஜெயிச்ச இயக்கம் அதிமுக.
நன்றி சார், நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.